டாக்டர் ஜெயபால் அவர்கள் மறைவுக்கு பிறகு முதலிலே அவருடைய படத்திறப்பு நிகழ்ச்சி என்னுடைய வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலே நடைபெற்றது என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட்டாக வேண்டும். நாம் யாரை காட்டுகிறோமோ அவர்கள்தான் ஆட்சியை நடத்துவார்கள் என்ற நிலைமை முன்பெல்லாம் இருந்தது. மீண்டும் அது வர வேண்டும். 40க்கும் மேற்பட்ட உட்பிரிவுகளாக வாழும் 2.5 கோடி வேளாள மக்களை ஒரே பெயரில் வேளாளர் என குறிப்பிட்டு அவரவர் ஜாதி பெயர்களை உட்பிரிவாக இணைக்க வேண்டும். தமிழகத்தில் முதன் முதலாக கல்விக்கூடங்களை நிறுவிய கொடை வள்ளல் பச்சையப்ப முதலியார் பெயரை சென்னை பல்கலைக்கழகத்திற்கு சூட்ட வேண்டும். தங்களது வாழ்நாளை இந்திய மக்களுக்காக அர்ப்பணித்த செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை மற்றும் தீரன் சின்னமலை ஆகியோருக்கு இந்திய பாராளுமன்றத்தில் திருவுருவச் சிலையை வைக்க வேண்டும் என இம்மாநாட்டின் வழியாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வலியுறுத்தி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. திருச்சி மாநாடு நம் இனத்தவருக்கு திருப்பு முனையாக அமைய வேண்டும். நம்முடைய இனம் ஓங்குக.